இன்றைக்கு எல்லாவற்றையும் ஒருவன் மாற்றுத்திறனாளியாக இருப்பது கூட போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்தின் விளைவு என்று ஒருவர் பேசினார். இப்போது அவர் சிறையில் இருக்கிறார். செப்டம்பர் 20 வரைக்கும் அவர் சிறையில் இருக்கிறார். ஏன் என்று கேட்டார்கள். அது அவர் போன ஜென்மத்தில் செய்த பாவமாக இருக்கலாம், நமக்கு தெரியவில்லை. ஒரு மந்திரம் சொன்னால் நீந்தலாம், ஒரு மந்திரம் சொன்னால் பறக்கலாம் என்றார். ஆனால் அவர் விமானத்தில் தான் வந்தார், பறந்து வரவில்லை. கவனிக்க வேண்டும். எங்கே அவருக்கு அறிவியல் தான் பயன்பட்டது, மந்திரம் பயன்படவில்லை. மந்திரம் சொன்னா பறக்கலாம்ல, ஆஸ்திரேலியாவுக்கு நீ பறந்து தானே போகணும், என்னத்துக்கு அங்கிருந்து விமானத்துல வர்ற? எனவே ஒட்டு மொத்தமாக இந்த மக்களை மூட நம்பிக்கைகளுக்குள் ஆழ்த்துவது, அதிலிருந்து மக்கள் எப்போது விடுபடுகிறார்களோ அப்போதுதான் திராவிடம் வென்றது என்று பொருள். திராவிடம் வெல்லும் என்று கூட இல்லை, வைரமுத்து அவருக்கு இருக்கிற ஒரு ஊக்கம், ஒரு விருப்பத்தின் காரணமாக திராவிடம் வெல்லும்னு கூட சொல்லலைங்க, திராவிடம் வென்றதுன்ட்டார். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாரதி 26 வருஷம், 47ல சுதந்திரம் வந்தது, 21ல பாரதி இறந்து போனார். ஆனால் அடைந்து விடுவோம் என்றுன்னு பாரதியார் சொல்லல, அடைந்து விட்டோம் என்று. அதுபோலத்தான் வைரமுத்துவுக்கு இருக்கிற ஒரு உள் வேகம், இந்த மண்ணில் திராவிடம் வெற்றி பெற வேண்டும் என்கிற விருப்பம், திராவிடம் வென்று விட்டது, வென்றது என்றே அவர் அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். முதல் கவிதை சுயமரியாதை ஒப்பந்தம், ஐயா பெரியார் பற்றியது. இறுதி கவிதை உன்னால் முடியும், தம்பி உதயநிதி பற்றியது. உதயநிதி உங்களையெல்லாம் விட வயதில் குறைந்தவர், அவரை நீங்கள் பாராட்டலாமா என்று சில புத்திசாலிகள் கேட்கிறார்கள். எங்கள் பிள்ளையை நாங்கள் பாராட்டாமல் வேறு யார் பாராட்டுவது? நாங்கள் தான் பாராட்டுவோம். நீ பாராட்டுவதா வேண்டாமா என்பதை நீ முடிவு செய்யலாம். நான் யாரை பாராட்டுவது என்று எனக்கு நீ வகுப்பெடுக்க முடியாது. அறிஞர் அண்ணா அவர்களின் காலத்தில் ஜி.பி. சோமசுந்தரம் என்று ஒருவர் இருந்தார். அண்ணனுக்கு தெரியும், இளைய பிள்ளைகளுக்கு தெரியாது. வாஜ்பாய் இடத்துல தான் அண்ணா சொன்னார். வாஜ்பாய் கேட்டார், உங்க எல்லாமே உங்க கட்சியில சின்ன சின்ன பையங்களான்னு கேட்டார். ஆக உண்மையாகவே திமுக கழகம் தொடங்கும் போது அண்ணாவை தவிர தனியாக திமுகவுக்கு இளைஞரணி தேவைப்படவில்லை. காரணம், திமுகவே இளைஞரணி தான். அண்ணாவுக்கு வயது 40 தொடங்கும் போது, நாவலருக்கு 27, 26, 22, எல்லோரும் 30 வயதுக்கு கீழே. யாருமே ஒரு வயதானவர்கள் இல்லையா என்கிற போது அண்ணா ஜி.பி. சோமசுந்தரத்தை அறிமுகப்படுத்தி, என்னை விட வயதில் மூத்தவர், இவரும் எங்கள் கட்சி தான் என்று சொன்னார்.
ஆனால் ஜி.பி. சோமசுந்தரமும் அண்ணாவைத்தான் தலைவராக ஏற்றுக்கொண்டார், அண்ணாவைத்தான் பாராட்டினார். வயது எல்லாவற்றுக்கும் குறுக்கே நிற்க முடியாது. சில பேர் இன்றைக்கு பேசுகிறார்கள் இல்லையா, நீங்கள் கூட்டணி சேர்வீர்கள்னா நான் தான் வயசுல மூத்தவன், தம்பி வந்து எங்கிட்ட, அதாவது உனக்கு கூட்டணி வேணும், அதை நேர சொல்லி தொலைறது தானே, அதுக்கு தம்பி வந்து பேசணும்னா அதுல ஒரு கௌரவம் பார்க்கிற மாதிரி. வயது பார்க்கவில்லை, நாங்கள் வரலாற்றை பார்க்கிறோம். எங்கே சிக்கல் இருக்கிறதுனா, திராவிடம் எப்போது வெல்லும்? தேர்தலில் வெல்லும், நாம் அறிவோம். ஆனால் அதையும் தாண்டி திராவிடம் மிகச் சரியான வெற்றியை பெற வேண்டும் என்றால் மக்கள் மனங்களில் வெறும் மூட நம்பிக்கைகள் இருப்பதை களைந்து என்றைக்கு அறிவியல் சார்ந்த சிந்தனைகளை கொண்டு வருகிறோமோ அன்றைக்கு தான் திராவிடம் வென்றது என்று பொருள். அதுதான் கருப்பு சட்டையினுடைய வேலை. எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. ராஜீவ்காந்தி பேசுகிற போது சொன்னார், நம்முடைய அண்ணன் தென்னவன் அவர்கள் இன்னைக்கு ஒரு 10 நிகழ்ச்சிக்காவது போயிருப்பாருன்னு. அண்ணன் சொன்னாங்க 30ன்னு. காலையில இருந்து ஒரு 30 நிகழ்ச்சி ஒருவர் போய் வருவது பெருமையா தண்டனையானே சொல்ல முடியாது. எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. நான் எந்த பொறுப்பிலும் பதவியிலும் இல்லாத காரணத்தால் எல்லாத்துக்கும் போயாகணுங்கிற கட்டாயம் இல்லை. திமுக கழகத்தில் எல்லா மதிப்பும் எனக்கு உண்டு, எந்த தொல்லையும் எனக்கு இல்லை. ஏன் வரலன்னு என்னை யாரும் கேட்கவே மாட்டாங்க. நினைச்சா போகலாம். ரொம்ப வசதியான வாழ்க்கை. ஒரு முறை இவரே கேட்டார், பிஜேபியில் இன்றைக்கு ஆளுநராக இருக்கிற எல் கணேசன் அவர்கள், அவரு நான் டி.கே. இளங்கோவன் எல்லோரும் ஒரு விழாவில் உட்கார்ந்துருக்கிற போது டி.கே.எஸ் பார்த்து கேட்டார், சுபவீ உங்க கட்சிக்கு உள்ள இருக்காரா வெளியே இருக்காரான்னு கேட்டார். டி.கே.எஸ் கேட்டார், அதை பத்தி உங்களுக்கு என்ன பிரச்சனை, நாங்க பார்த்துக்கிறோம். ஏன் அவர் கேட்டார் என்றால், திமுக கழக பேச்சாளர்கள் மட்டுமே கலந்து கொள்ளுகிற மொழிப்போர் வீரர்கள் நாள்லையும் நான் இருப்பேன். வெறும் திமுகவை சேர்ந்தவர்கள் அல்லாமல் தோழமை கட்சிகள் மட்டும் இருந்தால் அதையும் என்னை கூப்பிடுவாங்க. இதில் எனக்கு ஒரு பெரிய வசதி இருக்கிறது. அது வசதி மட்டுமல்ல, எதற்காக என்றால், ஒரு முறை நான் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு தலைவர் கலைஞர் அவர்களே கேட்டார். ஆம்பூர்லிருந்து ஏறத்தாழ 1000க்கும் மேற்பட்டவர்கள் திமுக கழகத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அன்றைக்கு அறிவாலய மேடையில் நான் தான் அறிமுகப்படுத்தினேன். தலைவர் இருந்தாங்க, தளபதி அந்த செல்லப்பாண்டியன் அவர் தான் எல்லோரையும் அழைத்து வந்தார். அவரும் மேடையில் இருந்தார். நான் கீழே இருந்தேன். ஐயா என்னை கூப்பிட்டு விட்டாங்க, நீ தானே எல்லாரையும் கூப்பிட்டு வந்த, நீ மேடையில் உட்காருன்னு. ஐயா பக்கத்தில் உட்கார்ந்துருக்கும் போது தலைவர் என்கிட்ட கேட்டாங்க, நீ இவ்வளவு பேரை கூப்பிட்டு வந்திருக்கிற, நீ ஏன் உள்ள வர மாட்டேங்கிறேன்னு கேட்டார். ஏன் நான் உங்களோட தானே இருக்கிறேன்னு. நீ என்னோட தான் இருக்கிறேன்னு எனக்கும் தெரியும், ஆனால் ஏதாவது ஒரு நேரத்தில் ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைச்சா நீ உறுப்பினர் இல்லைங்கிறது ஒன்று சிக்கலாக இருக்கேன்னு. உங்கள் பக்கத்தில் இருக்கிற நாற்காலியில் உட்கார்ந்து கொள்ளுகிற உரிமையை விட இன்னொரு நாற்காலியை நீங்களே தர முடியாது, உண்மையா தர முடியாது. நான் அப்படித்தான் கருதினேன். எதற்கு என்றால், கட்சிக்குள் போய்விட்டால் நான் கட்சி பணிகளை கூடுதலாக செய்யணும். எனக்கு கட்சி பணிகளை விட கருத்து பணிகளை செய்வதற்கு கூடுதல் நேரத்தை நான் எடுத்துக்கொள்கிற வசதிக்காகத்தான் வெளியில இருக்கிறேன். அதுதான் திராவிடத்தினுடைய அடிப்படையான நோக்கம், வேறொன்றும் இல்லை. இந்த முகூர்த்த நாள் என்பது யாரோ சொல்லி நம்ம மூளையில திணிச்சிட்டான். எல்லாரும் ஒரே நாள்ல திருமணம் வச்சுக்கிட்டு போக்குவரத்து சிரமமா இருக்கு, காய்கறி விலை கூடுது, மண்டபம் கிடைக்கல, என்ன ஆயிடும் ராகு காலத்துல கல்யாணம் பண்ணான்னு பண்ணி தான் பாருங்களேன். அந்த துணிச்சலை தான், அதாவது வேறு எந்த கட்சியும் செய்யாத ஒன்றை சுயமரியாதை இயக்கம் திராவிடர் கழகம் செய்தது. மற்ற கட்சிகளெல்லாம் வீட்டிற்கு வெளியே அரசியல் நடத்தின, அரசியலை வீட்டிற்குள்ளிருந்து தொடங்கிய இயக்கம் சுயமரியாதை இயக்கம். திருமணம் பண்ணுங்களேன். அந்த செவ்வாய் தோஷம்னு ஒண்ணு, நான் பல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, செவ்வாய் தோஷத்தால் வாழ்க்கையை இழந்த பெண்கள் மிகுதி. ஆனால் செவ்வாய் தோஷம்னா என்னன்னு கேட்டு பாருங்க, நமக்கு தான் தெரியும். செவ்வாய் தோஷம்னா என்னன்னா, ஏங்க ஏதோ சொல்றான் அதுல கல்யாணம் பண்ண என்ன சொல்லி வச்சுட்டான்னா புத்திசாலித்தனமா, செவ்வாய் தோஷத்துல, அதாவது செவ்வாய் உங்களுடைய ராசி லக்கணத்திலிருந்து இத்தனாவது இடத்துல இருந்தால் அது செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷத்தில் திருமணம் செய்தால் அது மாப்பிள்ளையோட அம்மாவுக்கு நல்லது இல்லைன்ட்டான். எவ்வளவு கவனமா சொல்லிட்டான் பாருங்க. யாராவது தன் பையனை கொடுப்பாங்களா? மாப்பிள்ளையோட அம்மாவுக்கு நல்லது இல்லைன்னா. நான் என்ன சொன்னேன், முதல்ல பூமிக்கும் செவ்வாய்க்கும் இடையில எவ்வளவு தொலைவு இருக்கிறதுன்னு பாருங்க. அறிவியல் என்ன சொல்லுகிறது என்றால், பூமிக்கும் செவ்வாய்க்கும் இடையில் 14 கோடியிலிருந்து 22 கோடி அளவு தொலைவு இருக்கிறது. என்னன்னா பக்கத்துல இருந்தா 14 கோடி, செவ்வாய் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சுன்னா 22.5 கோடி தொலைவில் இருக்கு. ஒன்றை நினைத்து பாருங்கள், 14 கோடி மைலுக்கு அந்த பக்கம் இருக்கிற செவ்வாய் கிரகம் இந்த பொண்ணை கண்டுபிடிச்சு, இந்த பொண்ணோட மாமியாரை வேற கண்டுபிடிச்சு அதற்கு கெடுதல் பண்ணிடும்னு சொன்னால் இதை நாம் நம்பலாமா? இந்த ஒரு கேள்விதான். இந்த நம்பிக்கைகளிலிருந்து நீங்கள் வெளியே வந்தால் அதுவே திராவிடத்தின் வெற்றி, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த பயல்கள்லாம் மந்திரம் சொன்னா பறக்கிற வேலையெல்லாம் போன ஜென்மத்து புண்ணியங்கிறது கடைசியா போன ஜென்மம் அவனுக்கு இன்னும் 20ஆம் தேதி வரைக்கும் மிச்சம் இருக்கு. எனவே இந்த மோசடிக்காரர்களை வீழ்த்துவதற்கு, வாழ்க்கையை அறிவியல் பாதையில் கொண்டு செல்வதற்கு திராவிடம் வேண்டும். இந்த திராவிடம் என்பது வெறும் அறிவியல் பகுத்தறிவு சார்ந்தது அல்ல, பொருளாதார வளர்ச்சியும் சார்ந்தது என்பதனாலே தான் இந்த பங்கு சந்தையில் எப்படி மோசடிகள் நடந்திருக்கின்றன என்பதை மிகுந்த விவரங்களோடு, அதில் ஹர்ஷத் மேத்தா மட்டுமல்ல, அதானியில ஹிண்டன்பர்க்கினுடைய அறிக்கை அது ஏன் நடைபெறவில்லை, அந்த அறிக்கையை வைத்துக்கொண்டு இவர்களை அதானியை பற்றி விசாரிப்பதற்கு செபின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அது Securities and Exchanges of Board of India என்பது செபி.
அந்த செபியின் தலைவர்கள் விசாரிக்கிறார்கள். அந்த செபிக்கு தலைவர் யாருன்னா பூச்சின்னு ஒருத்தர், தவல் பூச்சி, அவருடைய மனைவி இன்னொரு பூச்சு. இந்த ரெண்டு பூச்சும் சேர்ந்து அதானிகிட்ட பிசினஸ் பண்ணிட்டு இருக்கான். இப்ப யாரை வச்சு விசாரிக்க சொல்றானோ அவனே அவங்களோட இருக்கிறான் என்பதையும் கண்டறிந்திருக்கிற அந்த செய்திகள் எல்லாவற்றையும் மிக எளிமையாக புரியாதவர்களும் புரிந்து கொள்ளும்படி அந்த நூலை தந்திருக்கிற சொக்கலிங்கம் அவர்களுக்கும், திராவிடம் வெல்ல வேண்டும் என்கிற விருப்பத்தில் திராவிடம் வென்றது என்று எழுதியிருக்கிற வைரமுத்து அவர்களுக்கும் நம் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.